உலகத்தின் மூத்த மொழி தமிழ், தமிழ்மொழி. என்று இந்த தென்னாட்டிற்கு மனிதன் வந்தானோ அந்த நாளிலிருந்தே மனிதன் பேசிக்கொண்டு வந்த மொழி தமிழ்மொழி. தமிழில் இல்லாதது எதுவுமே இல்லை. தமிழர்கள் தாய்மொழி, தமிழ்மொழியை பேசுபவர்கள் தமிழர்கள். எல்லாவற்றையுமே தமிழில் அவர்கள் வகுத்துள்ளார்கள். இந்த மாதங்களை எப்படி அவர்கள் வகைப்படுத்தினார்கள், அதனுடைய கருத்து என்ன என்பதைத்தான் இப்பொழுது நான் சொல்லப்போகிறேன். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, இப்படி 12 மாதங்கள். சித்திரை மாதம் என்றாலே ஒரு சிறப்பான நாள் சித்திரை. தமிழ் புத்தாண்டு அப்பொழுதுதான் வரும் சித்திரை திருநாள். சித்ரா பௌர்ணமி என்று சொல்வார்கள். அது புத்தர் பிறந்த நாளாக சொல்வார்கள் சித்ரா பௌர்ணமி. திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வார்கள் சித்ரா பௌர்ணமி என்று. அதற்காக லட்சம் பக்தர்கள் அங்கே வந்து கிரிவலம் சென்று வருவார்கள். அது சித்திரை. வைகாசி, ஆனி, ஆடி. ஆடி என்றாலே பலமான காத்து. ஆடி காற்றில் அம்மியும் அசையும் என்பார்கள். அந்த அளவிற்கு ஒரு பலமான காற்று வரும் ஆடி மாதம். ஆவணி, புரட்டாசி. புரட்டாசி சனிக்கிழமை பலர் கொண்டாடுவார்கள், விரதம் எடுப்பார்கள் புரட்டாசி. கார்த்திகை. கார்த்திகை என்றாலே தீபம், தீபத்திருநாள். திருவண்ணாமலையிலே தீபத்தை ஏற்றுவார்கள். அதுபோல கேரளாவிலும் தீபத்தை ஏற்றுவார்கள்.
அடுத்தபடியாக வரக்கூடிய மாதம் தை மாதம், அறுவடை நாள், உழவர்கள் திருநாள், சூரியனுக்கு நன்றி சொல்லும் நாள்தான் உழவர் திருநாள் தை மாதம். அடுத்தபடியாக மாசி, பங்குனி, கடைசி மாதம் பங்குனி. இப்படி தமிழில் இந்த மாதங்களை ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு சிறப்பு உண்டு. அந்த சிறப்பைத்தான் நான் தற்பொழுது சொல்லியுள்ளேன். இன்னும் அதிகமாக சொல்ல முடியும். எனக்கு தெரிந்ததை நான் சொல்லிவிட்டேன். தமிழிலே அதுபோல். ஆனால் இதற்கு ஆங்கிலத்திலே January, February, March, April, May, June, July, August, September, October, November, December அப்படி என்று சொல்வார்கள். இது போல தமிழிலே மாதங்கள் 60 மாதங்கள் என்று சொல்வார்கள். அது எல்லாமே இந்த சமஸ்கிருத பெயராகத்தான் இருக்கும். அதுபோல நட்சத்திரங்கள், அந்த 27 நட்சத்திரங்களும் சில தமிழும் இருக்கும், சிலது வேறு விதமாக நட்சத்திரங்களை வைத்தும் சொல்வார்கள். 27 நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரத்தில் அதுபோல அந்த ராசி பலன் என்று சொல்லும் பொழுது 12 ராசிகளை சொல்வார்கள். அதுவும் தமிழில் இருக்கிறது. அந்த ஜோதிடர்கள் அவர்கள் அதை வைத்து கணித்து சொல்வார்கள். தமிழிலும் அது இருக்கிறது. சிலவற்றில் நம்ப முடியும், சிலவற்றில் நம்ப முடியாது. ஏனென்றால் அது ஒரு அனுபவத்தினால் வருவதுதான். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள் தை மாதத்திற்கு. ஏன்னா அது திருமண நாள். அறுவடை செய்து எல்லோருக்கும் அங்கே அவருடைய நெற்களஞ்சியம் நிரம்பி இருக்கும். அவ கையிலே வசதி இருக்கும், பணம் இருக்கும். திருமணம் செய்த சரியான நாள் என்பார்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். அந்த அடமழை, ஐப்பசி மாதம் என்றாலே அடமழை. இப்பொழுது மழை காலம் தவறியும் மழை பொழிகிறது. இந்த காலத்தில் என்ன பருவநிலை மாற்றங்கள் தான். அது உலகெங்கிலுமே இந்த நாள் என்று குறிப்பிட முடியாமல் எல்லா நேரத்திலும் மழை பொழிகிறது. சிரபுஞ்சி என்ற ஒரு இடம் இந்தியாவில் இருக்கிறது, அஸ்ஸாம் மாநிலத்தில் எப்பொழுதும் மழை பொழியும் என்பார்கள். அதுபோல கேரளாவிலும் பல மாதங்களில் மழை தூறிக்கொண்டே இருக்கும். சில நேரங்கள் தான் இருக்காது. எப்பொழுதுமே அவர்கள் கேரளாவில் இருக்கக்கூடிய மக்கள் குடையை எடுத்துக்கொண்டே போவார்கள். எந்த நேரம் வேண்டுமானாலும் மழை வரும். அப்படி ஒரு சூழ்நிலை அங்கே. இதையெல்லாம் நான் எதற்காக பதிவிடுகிறேன் என்றால், பலருக்கு இந்த தமிழ் மாதங்களே மறந்து போய்விடும். நட்சத்திரங்களை பெயர்களுக்கு தெரியாது.
எல்லாமே இப்போ ஆங்கிலமயமானதால் எல்லாருக்கும் ஆங்கிலம்தான் தெரியும், ஆங்கில மாதம்தான் தெரியும். இந்த கேலண்டரும் அப்படித்தான், ஜனவரி பிப்ரவரி என்று வரும். தமிழும் ஆங்கிலமும் தெரிந்தவர்கள் சிலர், என்னை போன்றவர்கள் சிலர் இருப்பார்கள். நான் சிறு வயதிலேயே அந்த எல்லாவற்றையும் படித்ததனால் இன்றளவும் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. சில நேரம் தடுமாற்றம் வருகிறது. ஏன்னால் தொடர்ந்து நாம் அதை படுத்தினால் நமக்கு ஞாபகத்தில் தெளிவாக இருக்கும். சில நேரம் மறந்து விடுகிறது, மூப்பின் காரணமாகவோ ஒன்று, இரண்டாவது அதை பற்றி நாம் பேசாததினால்தான். இதெல்லாம் தமிழில் நாம் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டிய ஒவ்வொரு தமிழர்கள். நாமெல்லாம் எங்கிருந்து வந்தோம் என்றால் ஆப்பிரிக்க நாட்டிலிருந்து தான் இங்கே வந்தோம். அவர்களை திராவிடர்கள் என்பார்கள், வேறு சிலர் ஆரியர்கள் என்பார்கள். அவர்கள் வேறு இடம், வேறு பக்கமாக வந்தவர்கள். அதுபோல சீன நாகரிகம், மங்கோலிய நாகரிகம், இப்படி ஒவ்வொரு இடத்திற்கும் தகுந்த போல் அவர்கள் அந்த இனக்குழுவை அவர்கள் அமைத்துள்ளார்கள். அதையெல்லாம் பிற்காலத்தில் தான் அவர்கள் அறிந்து அதை வைத்து அவர்கள் சொல்லியுள்ளார்கள். ஒரு காலத்தில் இந்த தமிழ்நாட்டிலே பல மிருகங்கள் இருந்துள்ளது. அவைகளெல்லாம் அழிந்து விட்டது. காரணம், இந்த விண்கல், மிகப்பெரிய விண்கல் விழுந்து இந்த அவைகளெல்லாம் அழிந்து போனன. பல இனங்கள் அழிந்து போய்விட்டன. இன்னும் சில இந்த காண்டாமிருகங்கள் இருக்கிறது. எனவே நம் உலகத்தில் இருக்கக்கூடிய பல மிருகங்களை நமக்கு தெரிந்தது சில, தெரியாததும் சில. சில யானைகள் மறைந்து போய்விட்டன. இன்னும் சில இனங்கள் தான் இருக்கிறது. டைனோசர் எல்லாம் ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் இருந்துள்ளது. அதனுடைய முட்டைகள் கூட தமிழ்நாட்டிலே ஒரு இடத்திலே கிடைத்துள்ளது. அப்படி என்றால் இந்த இடமெல்லாம் அந்த ஆதி காலத்தில் காடுகளாகத்தான் இருந்துள்ளது. இப்பொழுதுதான் நகரமயமாகிவிட்டது. இன்னும் பல இடங்களில் காடுகள் அதிகமாக இருக்கிறது. சதுப்பு நில காடுகள் என்று சொல்வார்கள். காடுகளை பல வகைகள் இருக்கிறது. அதில் சதுப்பு நில காடுகள் ஒன்று.
சில உயரமான மலைப்பகுதியில் மரங்கள் இருக்கும். அந்த காடுகள் வேறு விதமாக இருக்கும். எனவே நாம் இந்த உலகத்தை பற்றியும் நமக்கு தெரிந்து கொள்வது நல்லது. நம்முடைய சந்ததியினருக்கு அவருக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். எனவே நண்பர்களே, இந்த பதிவை தற்பொழுது மழை இல்லை, அதை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.